அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு இது ஒரு அற்புதமான சின்ன ரகசியம். எல்லாரும் இந்த மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதாவது சுக்கிரன் யார் கட்டுப்பாட்டில் இயங்குவார் அப்படிங்கிற ரகசியம். சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் உணர்ச்சிகளுக்கு அதிகமாக உணர்ச்சிகளுக்கு அடிமையாயிருவார். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகமே உணர்ச்சி, பாலுணர்வு. இது எல்லாருக்கும் பொதுவானது தான். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சுக்கிரன் என்று சொன்னால் ஜலம். சுக்கிரன் என்று சொன்னால் ஜலம். நம்மளுடைய உணர்வுகள் எந்த ரூபத்தில் வெளிப்படுகிறது என்று சொன்னால் ஜல ரூபத்தில் தான் வெளிப்படும். ஆணுக்கும் அதுதான், பெண்ணுக்கும் அதுதான். உணர்வு என்பது அந்த ஜலம்தான். இதை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குது? சுக்கிரனை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா சனீஸ்வர பகவான்கிட்ட தான் இருக்கு. அப்போ சுக்கிரன் எப்பயுமே சனிக்கு கட்டுப்படுவார். அதை மீறி செயல்பட மாட்டார். சுக்கிரன் சனிக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, வீட்டில் பெண்களோ ஆண்களோ ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு மரபுக்கு எதிராக, எல்லாமே தப்பு என்பது மரபுக்கு எதிராக, கொள்கைக்கு எதிராகத்தான் இருக்கும். அந்த கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிற பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்களை எப்படி கட்டுப்படுத்துவது என்று சொன்னால் சனீஸ்வர பகவான்கிட்ட ஒப்படைச்சிடணும். அப்போ தொடர்ச்சியாக சனீஸ்வர பகவான் தனியாக இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு நீட்டாக என்ன சொன்னான்னா, இந்த ப்ளூ கலரில் ஒரு பூ இருக்கும். ப்ளூ கலரில் ஒரு பூ இருக்கும். அது ஒரு பூ கிடைச்சாலும் போதும். அவருடைய பாதத்தில் வச்சு என்ன சொன்னான்னா, எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் ஒழுக்க கட்டுப்பாடு இல்லாத ஆணும் ஒழுக்க கட்டுப்பாடு இல்லாத பெண்ணும், இது குழந்தைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, 15 வயசுக்கு பிறகு மேலே காதல் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளையும் கட்டுக்குள் கொண்டு வரும்போது தான் அந்த சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ளூ கலர் பூவுக்கு சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக ஒரு 8 வாரம், தொடர்ச்சியாக 8 வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு போய் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சின்ன இது இருக்கு இல்லையா, வெத்தலையை எடுத்துகிட்டு போய் அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு உளுந்த வடை வச்சு அந்த ஓட்டையில் தேனை ஊற்றணும்.
ஓட்டையில் தேனை ஊற்றி வந்து தேனை ஊற்றிட்டு அந்த சங்குப்பூவை, அந்த ப்ளூ கலர் சங்குப்பூவை அவர் பாதத்தில் வச்சு வடக்கு இந்த பக்கம் ஒரு நல்லெண்ணெய் தீபம், வடக்கு இந்த பக்கம் ஒரு நல்லெண்ணெய் தீபம், நடுவில் வடை, அதில் தேன். இப்படி 8 வாரம் தொடர்ச்சியாக செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த சுக்கிரன் வந்து என்ன சொன்னால், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது உணர்வு ரீதியாகத்தான் அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். அந்த பிரச்சனைகள் தீர்ந்துடும். அப்போ வந்து என்ன சொன்னால், இந்த சிறு குழந்தைகள் வந்து என்ன சொன்னான்னா, இந்த ஒரு 15 வயசு 17 வயசு இருக்கிறவங்க வந்து என்ன சொன்னான்னா, இந்த பாலுறவு சார்ந்த ஒரு உணர்வுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மைனஸானது, அதை நான் சொல்ல விரும்பல, அது எல்லாரும் புரியும். அந்த மைனஸான ஒரு இது வந்து வந்து உடல் வந்து பலவீனமாக மெலிஞ்சிருவாங்க. அப்போ அது தாய்க்கு தெரியும், தகப்பனுக்கு வந்து கண்டுக்கிடும். தகப்பன் வந்து அதை போய் ரொம்ப மைண்டூட்டாக கண்டு. எனக்கு நிறையா பேர் வந்து தாய் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பையன் இந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன வயசுக்கு உண்டான அந்த தவறு பண்ணுறான் சார் அப்படின்னு சொல்லி. அப்போ இதற்கு இந்த பரிகாரம் ஒத்து வரும். அப்போ சனிக்கிழமை தொடர்ச்சியாக 8 வாரம் போய் ஒரு வெத்தலை மேலே வந்து உளுந்த வடை வச்சு அதில் வந்து என்ன சொல்கிறான்னா, தேன் கொஞ்சம் அந்த ஓட்டையில் ஊற்றி அந்த வடைக்கு வலது பக்கம் ஒரு விளக்கு, இடது பக்கம் ஒரு விளக்கு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு அதில் வந்து இத்தனைக்கான எள்ளு போட்டு கலந்து வந்து என்ன சொன்னால் ஒரு சங்கு பூ வச்சுட்டு வாங்க. அது ப்ளூ கலரில் இருக்கும். தொடர்ச்சியாக 8 வாரம் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தை வந்து என்ன சொன்னான்னா தப்பான உணர்வுகளிலிருந்து, ஆண்கள் தப்பானவர்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் தப்பானவர்களாக இருந்தாலும், குழந்தைகள் வந்து அந்த பாலுணர்வு மேட்டரில் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது என்று சொன்னால், இதை யார் ஒருவர் ரெகுலராக செய்கிறீர்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு ஒழுக்கத்துக்கு வந்துடும். இது ஒரு அற்புதமான பரிகாரம். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாய் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் கோபம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து காரகத்துவம் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் தான். இந்த செவ்வாய் வந்து என்ன சொன்னால் மூர்க்கன், முரடன், முட்டாள்தனமாக பேசி வந்து என்ன சொன்னால் பிறரை வந்து இம்சிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர். அப்போ இந்த ஆதிபத்தியம் உடையவர் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இவர் வந்து இப்போ நம்ம வந்து அடிக்கடி ஒரு போலீஸ்கார்ட்ட போய் மாட்டிடுறோம். போலீஸ்கார்ட்ட மாட்டுவது செவ்வாய். அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஆஸ்பத்திரி செவ்வாய். அப்போ இதிலிருந்து நம்ம வந்து தீர்வுக்கு வரணும். இதிலிருந்து நமக்கு தீர்வுக்கு வரணும். அப்போ தீர்வுக்கு வருவதற்கு வந்து இந்த செவ்வாயை கண்ட்ரோல் படுத்தக்கூடிய சக்தி வந்து யாரிட்டம் இருக்கிறது என்று சொன்னால் குரு பகவானிடம் தான் இருக்குது. அப்போ அந்த குரு பகவானிடம் தான் இருக்கிறது அப்படிங்கும்போது இதை யார்கிட்ட கொண்டு ஒப்படைக்கணும் அப்படின்னா, வியாழக்கிழமை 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 தட்சிணாமூர்த்திக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கொண்டக்கடலை மாலை போடணும். கொண்டக்கடலை மாலை வந்து கண்டிப்பாக போடணும். அந்த கொண்டக்கடலை வந்து என்ன சொன்னான்னா வந்து குருவோடைய எண்ணிக்கை வந்து என்ன சொன்னான்னா வந்து 102 கொண்டக்கடலை, 102 கொண்டக்கடலை வந்து என்ன சொன்னான்னா மஞ்சள் நூலில் தான் கோர்க்கணும். அதை கோர்த்து வந்து தொடர்ச்சியாக வந்து என்ன சொன்னான்னா 12 வாரங்கள், தொடர்ச்சியாக 12 வாரங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நோய், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கோபம், செவ்வாய் என்று சொல்லக்கூடிய காரத்துவமுடைய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் அதை சரி பண்ணி கொடுக்கிறவர் வந்து குரு பகவான். அப்போ குரு என்று சொல்லக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்திக்கு 102 வெள்ளை கொண்ட கடலை இருக்கும். வெள்ளை கொண்ட கடலை வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் அதை நனைய போட்டிங்கன்னா மஞ்சள் உள்ள ஈஸியாக கோர்த்துடலாம். கோர்த்து வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு 12 வாரங்கள் அந்த தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை மாலை போட்டு அங்கே 2 நெய் தீபத்தை பொருத்தி விட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து செவ்வாயுடைய காரகத்துவமுடைய என்ன வித பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்துடலாம். இது 100% உண்மை. அவ இப்படி செய்யும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வீட்டில் வந்து பூமி பிரச்சனை இருக்குது, பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போடுறான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்ம வீட்டில் குப்பை தள்ளிடுறான், நமக்கு அவனுக்கு பார்த்த உடனே என்ன சொன்னான்னா வந்து சண்டை போடணும் போல் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறது, நம்ம வந்து தம் கட்டிகிட்டே போக வேண்டியது இருக்குன்னா யார்கிட்டையும் ஒன்றும் சொல்லாதீங்க. தொடர்ச்சியாக 12 வாரம் வந்து என்ன சொன்னான்னா கொண்டக்கடலை மாலை 102 எண்ணங்கள் கோர்த்து மஞ்சள் நூலில் வந்து கோர்த்து போடுங்க. 2 நெய் தீபம் போட்டுவாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா செவ்வாயுடைய காரத்துவமுடைய பூமி சார்ந்த மனை சார்ந்த அனைத்து விதமான போலீஸ்காரன் தொந்தரவு, அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா ஆஸ்பத்திரிக்கு அடிக்கடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் குறையும், கண்டிப்பாக குறையும். பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள பதிவு தான். சுக்கிரனை கண்ட்ரோல் பண்ணுவது சனி, செவ்வாயை கண்ட்ரோல் பண்ணுவது குரு. இவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இவங்க ஆகணும், எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallajeAs. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.